Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, வளருங்கள், தினமும் வளருங்கள். ஆதார வசனம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 17வது வசனம். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரரும் ஆமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரரும் ஆமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும். மகிமையின் மக்களே, நாம் ஒவ்வொருவரும் வெவ்வேறு காலகட்டத்தில், அதாவது வெவ்வேறு வயதில் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். உதாரணத்திற்கு ஒருவர் 30 வயது ரட்சிக்கப்பட்டிருந்தால் 30 வயதுக்குரிய சரீர வளர்ச்சி இருக்கும், உலகத்திற்குரிய அனுபவங்கள் இருக்கும், படித்து பட்டம் பெற்றுள்ளவராக இருக்கலாம், நல்ல உத்தியோகத்தில் இருக்கலாம், திருமணமாகிய குழந்தைகள் இருக்கலாம், இவருக்கு கீழே அநேகம் பேர் வேலை பார்க்கலாம். ஆனால் இந்த நபர் புதிதாய் பிறந்த குழந்தை, தெய்வீக குடும்பத்தில் இன்று பிறந்திருக்கிறார். தேவனுடைய சுதந்திரர், தேவ பிள்ளை, ராஜாதி ராஜாவின் பிள்ளை, கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரர், அதாவது பங்காளி. லூக்கா 15:31 சொல்லப்பட்ட வாக்கு இவருக்கு உரியது. நீ எப்போதும் என்னோடு இருக்கிறாய், எனக்குள்ளதெல்லாம் உன்னுடையது, உனக்குள்ளதாய் இருக்கிறது, உனக்குரியதாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் சுதந்திரவாளி. நம் குடும்பத்தில் பிள்ளைகள், குழந்தைகள் இருக்கிறார்கள். நம்முடைய சொத்துக்கள் யாவும் இந்த குழந்தைகளுக்குத்தான். ஆனால் இந்த குழந்தைகளுக்கு தெரிய வாய்ப்பில்லை நமக்கு இவ்வளவு சொத்துக்கள் இருக்கிறது என்று. இது வளர வேண்டும். லீகலாக இது மேஜராக வேண்டும். மேஜர் ஆனதும் இந்த பிள்ளை இந்த சொத்தை வைத்து காப்பாற்றுமா, பெருக்குமா, இல்லை அழித்து விடுமா என்று பெற்றோர்கள் கவனிக்கிறார்கள். இந்த மகன் ஊதாரியாக பொறுப்பில்லாதவனாக இருந்தால், இதனுடைய மேன்மையை அறியாதவனாக இருந்தால், பெற்றோர் இவனுக்கு கொடாமல் பேரப்பிள்ளைகளுக்கு உயில் எழுதுவதை நான் பார்த்திருக்கிறேன். அழிந்து போயிருந்த சொத்து நம் கூட வரவே வராது என்று நிச்சயிக்கப்பட்டு இந்த சொத்துக்கு இவ்வளவு பாதுகாப்பு தேடுகிறார்கள் பெற்றோர்கள் என்றால், அழியாத வித்தாகிய பரலோக நற்பொருளுக்கு தேவன் எவ்வளவு பாதுகாப்பு தேடுவார் என்று பாருங்கள். ஆம், ரட்சிக்கப்பட்ட உடனே எல்லா ஆசீர்வாதங்களும் இம்மைக்கும் மறுமைக்கும் உள்ளவற்றை தேவன் கொடுப்பதில்லை. ரட்சிக்கப்பட்ட புதிதில் நம்மை உற்சாகப்படுத்துவதற்காக, விசுவாசத்தை நிலை நிறுத்துவதற்காக, வளருவதற்காக அவரவர் மனநிலைக்கு தக்கவாறு ஆசீர்வதிக்கிறார். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நான் ரட்சிக்கப்பட்ட புதிதில் காரியங்கள் ஏறுக்கும் மாறாக நடந்தது. நான் நினைத்து வந்தது ஒன்று, நடந்தது வேறு ஒன்று. ரட்சிப்பு என்றால் என்ன என்று தெரியாமலேயே ரட்சிக்கப்பட்டேன், ஞானஸ்நானம் எடுத்தேன். இப்படி இருக்கக்கூடாது. நாம் ஆவிக்குரிய காரியங்களை வளர வேண்டும். எப்படி வளருவது, இந்த வளர்ச்சிக்கு எது தடை என்பதை வேதம் அற்புதமாய் விளக்குகிறது. கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில், சுதந்திரவாளியானவன் எல்லாவற்றுக்கும் எஜமானனாயிருந்தும் அவன் சிறு பிள்ளையாயிருக்கும் காலமளவும் அவனுக்கும் அடிமையானவனுக்கும் வித்தியாசமில்லை.
வீட்டில் அடிமை இருக்கிறார்கள், வேலைக்கு வைத்திருப்பார். அவனுக்கு ஒன்றுமே இல்லை, ஏதும் கிடையாது. ஆனால் பிள்ளைகள் இருப்பார்கள், அந்த வீட்டு சொந்தக்காரர்கள் பிள்ளைகள் இருப்பார்கள், அவர்களுக்கு எல்லாம் உண்டு. ஒருவனுக்கு ஏதும் இல்லை, இன்னொருவனுக்கு எல்லாம் உண்டு. ஆனால் ரெண்டு பேரும் சமம் என்கிறது. ஏன் இன்னும் இந்த சொந்த பிள்ளை வளரவில்லை? நாம் ஆவிக்குரிய வளர்ச்சி இல்லாததால் தான் நாம் யார், நம்முடைய மேன்மை என்ன, நம்முடையதை நாம் டிமாண்ட் பண்ணி பற்றி பெற்றுக்கொள்ளலாம் என்று அறியாமல் சோர்ந்து சோர்ந்து கண்ணீரும் கம்பளையுமாய் இருக்கிறோம். நாம் வளர வேண்டும். இந்த வளர்ச்சிக்கு தடை உண்டு என்பதை முதலில் அறிய வேண்டும். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனங்களை படியுங்கள். இப்படி இருக்க கர்த்தர் தயை உள்ளவர் என்பதை நீங்கள் ருசித்து பார்த்ததுண்டானால் சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதல்களையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். எதை ஒழிக்க வேண்டும், எதன் மேல் வாஞ்சையாயிருக்க வேண்டும், அப்பதான் வளர முடியும். ஒவ்வொரு நாள் செய்தியிலும் ஆவிக்குரிய வளர்ச்சி எவ்வளவு முக்கியம் என்பதையும் ஆவிக்குரிய வாழ்வை சீராக அமைத்து கொண்டால் மத்தேயு 6:33 எல்லாம் உலக ஆசீர்வாதங்கள் வந்து அதன் அதன் இடத்தில் அமரும் என்பதை திரும்ப திரும்ப சொல்லி வருகிறேன். ரட்சிக்கப்பட்ட பின் நமக்கும் தேவனுக்கும் என்ன உறவு, இந்த உறவை எப்படி காத்து கொள்வது என்பதை அறிந்துவிட்டால், வளர்ந்து விட்டால் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் சொல்லப்பட்ட வேண்டாத குணங்களை, சுபாவங்களை தூக்கி எறிந்து விடலாம். கஷ்டமே இருக்காது. இதை தூக்கி எறிந்து விட வேண்டும். வசனத்தின் மீது நாட்டம் இருக்க வேண்டும். வசனம் இல்லாமல் வாழ்வு இல்லை. தினமும் ஒரு வசனம் மனப்பாடம் பண்ணி இருதயத்தில் போடுங்கள், வளருவீர்கள். இருதயத்தை வசனங்களால் நிரப்புங்கள், வளருவீர்கள். அந்த வார்த்தையின்படி அப்படியே நடக்கும் என்பதை விசுவாசியுங்கள், வளருவீர்கள். அதை தியானியுங்கள். நேரம் எடுத்து இயேசுவை நாமத்தில் அறிக்கை செய்யுங்கள், வளருவீர்கள், உயருவீர்கள். ஆண்டவர் அந்த வார்த்தை அப்படி நிறைவேற்றித்தான் முடிப்பார். அவர் உண்மையுள்ளவர். இந்த வசனத்தின்படி நான் மாற விரும்புகிறேன், உதவி செய்யுங்கள் என்று ஜெபியுங்கள். யோவான் 2ஆம் அதிகாரத்தில் தண்ணீரால் நிரப்பப்பட்ட கற்சாடி தண்ணீர் திராட்சரசமாக மாறினது போல இயேசு உங்கள் வாழ்வை கனிதரும் வாழ்வாக, செழிப்புள்ள பிரயோஜனப்படும் வாழ்வாக மாற்றுவார். எல்லாம் மாறும். வளர வேண்டும். நம் ஆவிக்குரிய காரியங்களை வளர வளர நம்முடைய சுபாவங்கள் அற்புதமாய் மாறும். இதை நீங்கள் முதலில் காணலாம், பிறரும் காண்பார்கள். வளர்வதற்கு 2 காரணங்களை சொன்னேன், திரும்பவும் சொல்கிறேன். தூக்கி எறிய வேண்டாத வேலை தூக்கி எறிய வேண்டும். இப்போ 1 பேதுரு 2ஆம் அதிகாரத்தில் 1-2 வசனங்கள் சொல்லப்பட்டது போல் ஞானப்பாலை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்று தூக்கி எறிய வேண்டும், ஒன்று உள்ளே அனுமதிக்க வேண்டும்.
காத்திருப்பது, விசுவாசத்தில் உறுதியாயிருப்பது, மற்றவர்களுடைய வளர்ச்சியில் சந்தோஷப்படுவது, பிறரை இருக்கிற வண்ணமாக ஏற்றுக்கொள்வது நமக்கு கஷ்டமாகவே இருக்காதுங்க. இதை வைத்தே நீங்கள் உங்களது ஆவிக்குரிய வளர்ச்சியை நீங்களே கணக்கிட்டுக் கொள்ளலாம். யாரும் சொல்ல வேண்டியதில்லை அவ ஆவிக்குரியவர்கள் என்று. எந்த அளவில் இருக்கிறோம் என்பதை நாமே கண்டுகொள்ளலாம். 1 கொரிந்தியர் 3:1 பவுல் சொல்வது போல, ரட்சிக்கப்பட்டு 10 15 20 வருஷங்கள் ஆகியும் இன்னும் குழந்தையாகவே இருக்கக்கூடாது. சாதாரண மனிதன், மியர் மென், அதிலிருந்து அசாதாரண மனிதனாக மாற வேண்டும். இதற்கு வசனம்தான், வார்த்தை தான், தேவ வார்த்தை தான், அவருக்கு கீழ்ப்படிதல் தான், ஆவியானவருக்கு கீழ்ப்படிதல் தான். இந்த வளர்ச்சி வேண்டும் நம்மளுக்கு. உங்களது கார், பங்களா இதை வைத்து யாரும் உங்களை மதிப்பிட மாட்டார். அந்த காலமெல்லாம் போய்விட்டது. உங்களது அற்புத சுபாவம், பொறுமை, கரிசனம், மாய்மாலம் இல்லாத அன்பு, ஏதோ ஒன்று அவர்களுக்கு உங்களிடம் இம்பேக்ட் ஆகும். உங்களோடு பலரோடு பேசுகிறவர்கள், உறவுக்காரர்களுக்கு நீங்கள் வளர்ந்து கொண்டிருப்பதை அவர்கள் காண்பார்கள். உள்ளான மனிதன் வளர்ந்து கொண்டிருப்பதை, மாற்றம் அடைந்து கொண்டிருப்பதை அவர்கள் காண்பார்கள். இந்த ஆண்டவர் எனக்கு வேண்டும் என்று வருவார்கள். நீங்கள் ஜெபித்தால் நடக்கும். தீர்க்க தரிசன வாக்குகளை ஆவியானவர் உங்கள் வாயில் வைப்பார். என்றால் நீங்கள் வளர்ந்து விட்டவர்கள், வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் நானும் செய்ய வேண்டாம், உங்களை பார்த்தாலே பிசாசு அலறி எடுத்துக்கொண்டு ஓடும். செய்ய வேண்டாம் என்ற காரியங்கள் நான் செய்யக்கூடாது. தேவ பிரசன்னம் உங்களை சூழ்ந்திருப்பதை பிசாசுகள் கூட அறியும். ஏனென்றால் நீங்கள் ஆவிக்குரிய காரியத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வளர்ச்சியை வைத்துத்தான் உலகம் மதிப்பிடும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். ஆவிக்குரிய வளர்ச்சி எவ்வளவு வசனம் தெரியும் என்பதை பொறுத்தோ, எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறோம் என்பதை பொறுத்து அல்ல. இவைகள் அவசியம்தான். வசனத்திற்கு கீழ்ப்படுகிறோமா? வசனத்தின்படி வாழ்வை அலைன் பண்ணி கொண்டோமா? ஆவியான உணர்த்துதலுக்கு செவி கொடுத்து கீழ்ப்படுகிறோமா என்பதை பொறுத்துத்தான் அமையும் என்பதை கற்றுக்கொண்டோம். நாங்கள் இனிமேல் கீழ்ப்படிவோம். நீர் மெச்சிக்கொள்ளும் அளவிற்கு வளருவோம் தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.